அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, பிப்ரவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தைப்பூச நன்னாள். இந்த தைப்பூச நன்னாளில் பூஜை செய்ய முடியாதவங்க, விரதம் இருக்க முடியாதவங்க, முருகப்பெருமான் கோயிலுக்கு போக முடியாதவங்க, உடல்நிலையின் காரணமாக சூழ்நிலையின் காரணமாக எதுவும் செய்ய இயலாதவர்கள் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க என்ன செய்யலாம் என்ற ஆலோசனையை இந்த ஆடியோவில் உங்களுக்கு சொல்லியுள்ளேன். ரெண்டு ஆலோசனை சொல்லியிருக்கேன், ரெண்டையுமே செய்ய முயற்சி பண்ணுங்க. நீங்கள் பூஜை பண்ணலைனாலும் முருகனோட அருளால் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். ஆலோசனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. இந்த வருடம் தைப்பூச நாளில் நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கியிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு ஆறு விதமான நன்மைகளை செய்யக்கூடிய ஆறு முருகப்பெருமானுடைய நாமங்கள் எந்தவித கட்டணமும் இல்லாமல் அந்த வாட்ஸ்அப் குழுவில் ஆடியோ மெசேஜ் மூலமாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி சொல்லித்தர போகின்றேன். அந்த வாட்ஸ்அப் குழுவோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் இணைந்து கொள்ளுங்கள். எந்த கட்டணமும் கட்ட வேண்டியது கிடையாது. தைப்பூச நாளில் எப்படி பூஜை பண்ணணும், எப்படி விரதம் இருக்கணும்னு ஏற்கனவே நான் தெளிவாக ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ இது வரைக்கும் நீங்கள் கேட்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க்கும் கொடுக்குறேன், கேளுங்க. அந்த பூஜையும் விரதமும் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம்? நான் ஒரு நான்கு மரத்தினுடைய பெயர் சொல்கிறேன். அந்த நான்கு மரத்தில் ஏதாவது ஒரு மரத்தை பதினோரு முறை வலம் வந்து வணங்கினால் தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும். இது சூட்சம வழிபாடு. என்ன மரம் தெரியுங்களா? வில்வ மரம் அல்லது வெள்ளருக்கு செடி அல்லது கடம்ப மரம் அல்லது வேப்ப மரம். இந்த நான்கு அற்புதமான விருட்சங்களில் எது உங்க வீட்டின் அருகில் இருந்தாலும் அதை வலம் வந்து வணங்கினால் நிச்சயம் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும். ஒருவேளை மாதவிலக்கு தொந்தரவுல இருக்கீங்க, இந்த மரத்தை கூட உங்களால் சுற்ற முடியாத ஒரு சூழல் அப்படின்னா தைப்பூச தன்னைக்கு பதினோரு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. நிச்சயம் சொல்லுகின்றேன், உங்கள் குடும்பத்திற்கு முருகன் அருள் கிடைக்கும். ஏன்னா அன்னதானத்திற்கு மிஞ்சிய சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள் எதுவுமே இந்த உலகத்துல கிடையாது. பசித்த உயிருக்கு உணவு தருவதுதான் இறைவனுக்கு நாம் செய்யும் அரும்பெரும் தொண்டு. இறை சக்தியும் அதைத்தான் விரும்பும். நம்ம முருகப்பெருமானும் அன்னதானம் பண்றவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். எனவே உடல்நிலை சூழ்நிலையால உங்களால பூஜை பண்ண முடியல, முத ஒரு சூட்சம் சொன்ன மரத்தை வளம் வாங்கன்னு, அதையும் செய்ய முடியலனா இந்த அன்னதானத்தை மட்டுமாவது செய்யுங்கள். நிச்சயம் முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்கும். நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு தைப்பூசம் அன்று மிக சிறப்பாக முருக பக்தர்களுக்கு உணவு தானமும் மோர் தானமும் செய்வதற்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்சா அதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். முருகப்பெருமான் அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.